எல்லாரும் வாங்க. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கீங்களா? லைவ்ல வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாரும் யாரு லைவ்ல யாரும் வாங்க. ஹலோ, ஹாய், வணக்கம், வணக்கம், வணக்கம் அம்மா. குயில பூடிச்சு கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம். மயில பூடிச்சு காலை வச்சு ஆடச் சொல்லுகிற உலகம். குயில பூடிச்சு கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம். மயில பூடிச்சு காலை உடைச்சி ஆடச் சொல்லுகிற உலகம். அது எப்படி பாடுமம்மா, அது எப்படி ஆடுமம்மா? ஓ ஓ, குயில பூடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம். மயில பூடிச்சி காலை ஆடச் சொல்லுகிற உலகம். எல்லாருக்கும் தலைமை எழுத்தொன்று உண்டு, என்னாலும் தெரியாது எனக்கு. கண்ணீரை கூடங்கொள் படிச்சாலும் கூட கூடும். வேறென்ன எல்லாமே விதி போடும் பாதை, போனாலும் வந்தாலும் சரிதான். ஏழையின் வாசலுக்கே வந்தது பூங்குருவி, கோழையென்று இருந்தே வந்தது கை நழுவி. இதை யாரோடு சொல்ல? குயில புடிச்சி கூண்டில் அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம். மயில புடிச்சி காலோட ஆட சொல்லுகிற உலகம். எல்லாருக்கும் தலைமேல எழுத்தொன்று உண்டு, என்னாலும் தெரியாது எனக்கு. ஆத்தாள நாங்க அறிஞ்சேனே பிறகு, ஆனாலும் பயன் என்ன ஆச்சு? வேறென்ன எல்லாம் விதி போடும் பாதை, போனாலும் வந்தாலும் சரிதான். ஏழையின் வாசலுக்கே குருவி இருந்து எழுதி இதை யாரோடு சொல்ல? குயில பிடிச்சி கூண்டில் அடைச்சி கூற சொல்லுகிற உலகம், மயில பிடிச்சி காலை ஆடச் சொல்லுகிற உலகம். ஹலோ, ஹாய், வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கு வந்து நாம் பிறருக்கு உதவலாமா, உதவக்கூடாதா? எல்லோருக்குமே சந்தேகம் உண்டு. நாம் பிறருக்கு உதவி செய்தால் நமக்கு நல்லது வருமா, கெட்டது வருமா? எப்பொழுதுமே நாம் பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். அப்படி செய்கின்ற உதவி கைமாறு பார்க்காமல் செய்ய வேண்டும். அல்லது பிரதிபலன் பார்க்காமல் செய்யும் உதவிக்கு பலன் அதிகம். பிரதிபலன் பார்த்து நாம் செய்கின்ற உதவிக்கு பலன் குறைவு. ஏனென்றால் ஒருவருக்கு நான் வந்து ஒரு உதவி செய்தால் அது நமக்கு எப்பொழுதாவது நாம் நினைத்து கூட பார்க்காத அந்த தருணங்களில் நமக்கு அந்த உதவி திருப்பி வரும். இதை கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் சுவற்றில் பந்து எறிவது போல, ஒரு பந்தை தூக்கி சுவற்றில் எறிஞ்சால் அந்த பந்து திருப்பி ரிட்டர்ன் நம்ம மேலே வரும். அதே மாதிரி நாம் எறிகின்ற பந்தை போல நாம் செய்கின்ற சிறு உதவி கூட நமக்கு இனி ஒரு காலங்களில் அது நமக்கு கை கொடுக்கும். அப்படிப்பட்ட சிறு உதவி நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். சிறு உதவி என்றால் ஏழை எளியவர்களுக்கு உதவுவது, வயதான முதியவர்களுக்கு உதவுவது, அன்னதானம் வழங்குவது, தண்ணீர் வாங்கி கொடுப்பது, பெட்ஷீட்டு, போர்வை, பாய், தலகாணி இதெல்லாம் வந்து வாங்கி கொடுத்தால் இதெல்லாம் பிரதிபலன் இல்லாதது. இது வாங்கி கொடுத்தா அவங்களும் திருப்பி பெட்ஷீட் வாங்கி தருவாங்களா? அதெல்லாம் இல்லை. நமக்கு இருக்குது, நாம் செய்கின்றோம். வயதானவர்களுக்கு அவர்கள் நமக்கு திருப்பி நல்ல ஆசீர்வாதத்தை மட்டும் தருவார். நீ நன்றாக இரு அப்படி என்று சொன்னாலே நமக்கு அது வந்து ஒரு பெரிய ஒரு அனுகிரகம்.
இறை அனுகிரகம் நாம் பார்க்கின்ற ஒரு நபரால் நமக்கு கிடைக்கிறது என்றால் அது இறை அனுகிரகம். அந்த அனுகிரகத்தை நாம் எப்படி பெற முடியும்? பிறருக்கு உதவி செய்வதன் மூலம் நமக்கு அந்த அனுகிரகம் எல்லாம் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கண்டிப்பாக எல்லோரும் பிறருக்கு உதவுங்கள். ஹலோ, ஹாய், வணக்கம். யாரோ ஒருத்தங்க லைவ்ல வந்தாங்க, போயிட்டாங்க. அப்போ இது பிறருக்கு நாம் உதவி செய்வது நல்லது. அதிலும் கைமாறு எதிர்பாராமல் செய்யும் உதவிக்கு பலன் அதிகம். பயன் இல்லை, பலன். பெரிய மகான்களை எல்லாம் நாம் போற்றுகிறோம். எதனால் தெரியுமா? சன்னியாசிகள் பெரிய அவர்கள் அவர்களுக்காக எதுவும் சேர்த்து வைக்க மாட்டார்கள். தனக்கு என்று இருக்கின்றதை அனைத்தையுமே பிறருக்கு தான தர்மம் செய்து மகர்ஷிகள், மகான்கள் இவர்களெல்லாம் உதவி பிறருக்கு செய்வார்கள். ஆனால் அந்த உதவி திருப்பி நமக்கு வர வேண்டும் என்று எதிர்பார்க்க மாட்டார்கள். அப்படி கைமாறே பார்க்காமல் அவர்கள் எல்லாம் செய்கின்ற உதவி அந்த உதவி. பொதுவாக நமது ஜோதிட கருத்து மகான்கள் சந்நிதியில் போய் வழிபடுவது. நிறைய ராசிக்காரர்களுக்கு மகான்கள் சந்நிதியில், சித்தர்கள் சித்திர பீடத்தில், ஜீவ சமாதி அடைந்த இடங்கள், இந்த இடங்கள் எல்லாம் போய் வழிபடலாம். வள்ளலார் அவர் அவருடைய வள்ளலார் கோவில் இருக்கின்ற இடத்திலே ஒரு நாள் கூட அந்த அடுப்பு எரியாமல் இருக்காது. அந்த அணையா தீபம், அந்த தீபம் ஒன்று அங்கு உண்டு. அப்படி என்றால் அந்த 24 மணிக்கூறும் அங்கு அன்னதானம் நடந்து கொண்டே இருக்குமா. பொதுவாக இந்த வள்ளலார் இடம், சிதம்பரம், சீர்காழி, காரைக்கால் இந்த இடம் எல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லான ஏரியா. அந்த இடத்துல இருக்கின்ற மக்கள் எல்லாம் வந்து அடுத்தவர்களை ஏமாற்றுவது அவர்களுக்கு பிடிக்காது. அந்த திருவண்ணாமலை எப்படி தெரியல. ஆனால் வந்து சிதம்பரத்தில் வந்து யார் வீட்டிலே போய் சென்றாலும் அவர்கள் வந்து தண்ணி என்று போய் கேட்டால் அவர்கள் இருக்கின்ற சாப்பாடையே கொடுத்து விடுவார்கள். அந்த அளவுக்கு பெருமையான ஒரு இடம் இந்த சிதம்பரம், சீர்காழி. இப்படிப்பட்ட ஊரெல்லாம் வந்து ரொம்ப புகழ் வாய்ந்த ஃபேமஸான ஒரு இடம். அப்படிப்பட்ட இடங்கள்ல எல்லாம் நாம் போய் சாமி தரிசனம் செய்ய வேண்டும். நாம் எது பிறருக்கு உதவி செய்ய வேண்டும், நாமும் வந்து அதன் பலனை அடைய வேண்டும் என்றால் நாம் வந்து புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் சாமி தரிசனம் செய்ய வேண்டும். புண்ணிய இடங்களில் போய் நாம் வந்து நீராடி மகிழ வேண்டும். அந்த காலத்திலே எல்லாரும் பண்டிகைகள் எல்லாம் வைத்தார்கள். ஏனென்றால் அன்றைய ஒரு தினமும் வந்து நீராடி நமது குடும்ப நபர்களுடன் ஒன்றாக இருந்து 10 நாள் பண்டிகைகள் எல்லாம் இருக்கும். ஓணம் பண்டிகை வந்து 10 நாள் பண்டிகை. அத்தத்திலிருந்து திருவோணம் வரைக்கும் 10 நாள் ஓணம். அப்பொழுதெல்லாம் வந்து வசதி வாய்ப்புகள் குறைவு. அந்த 10 நாள் 10 வகையான உணவு வகைகள், உணவு பதார்த்தங்கள், நமது சொந்த பந்தங்கள் 10 நாளுமே வந்து வீட்டிற்கு வந்து இருந்து சாப்பிட்டு விட்டு செல்வார்கள். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அமைப்பை உருவாக்கி தந்தது அந்த பண்டிகைகள் அன்றைய காலத்தில். தீபாவளி பண்டிகை என்றாலும் அப்படிதான். ஸ்வீட்டு பலகாரம் எல்லாம் செய்வது, அடுத்தவர்களுக்கு கொடுத்து சாப்பிட வேண்டும் என்று நான் வந்து இறைவனுக்கு படைத்து அடுத்தவர்களுக்கு கொடுத்து சாப்பிட வேண்டும் என்ற ஒரு நல்ல கருத்தை எல்லாம் வந்து இந்த பண்டிகைகள் தான் நமக்கு முன்னுதாரணம். அந்த காலத்திலே பண்டிகைகள் கொண்டாடி இருந்தார்கள். அதை விளைவுதான் நாம் வந்து பிறருக்கு கொடுத்து உதவ வேண்டும் என்ற ஒரு நல்ல கருத்தை, நல்ல சிந்தனையை நாம் வந்து கற்றுக்கொண்டது. இந்த நல்ல சிந்தனைகளை நாம் வந்து நமது சந்ததியினருக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் தெரிந்து கொண்டால்தான் நாம் பிறர் நம்முடைய சந்ததிகளுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். இப்பொழுது உள்ள பிள்ளைகள் எல்லாம் வந்து கேட்பது இல்லை. கேட்டாலும் கேட்கவில்லை என்றாலும் நாம் வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டியது நமது கடமை. அந்த கடமையை நாம் ஒழுங்காக கடைபிடிக்க வேண்டும். இப்படிப்பட்ட நிறைய கருத்துக்கள் எல்லாம் நமது அந்த 10 நாள் பண்டிகையிலே வந்து எல்லாரும் சொந்த பந்தம் பொங்கல் திருவிழாவிலே காணும் பொங்கல் அன்னைக்கு வந்து எல்லா சொந்தக்காரங்க வீட்லேயும் போய் காசு கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். எல்லாம் ஒரு பாக்கியம். மனிதனாக பிறந்த நமக்கு அதெல்லாம் தான் ஒரு பாக்கியம் என்று கருத வேண்டும். இப்பொழுதெல்லாம் ஒரு மொபைல் மட்டும் போதும். மொபைல் இருந்தாலே அது ஒரு பெரிய பாக்கியம் என்று கருதுகிறார்கள் பிள்ளைகள். உறவுகளிடம் பேசுவதில்லை, அம்மா அப்பாவிடமே பேசுவதில்லை. சொந்த ஒரே ஒரு பிள்ளை தான் இருக்கு, அதனால் உறவுகளே இல்லை. மாமா மாமி அத்தை என்ற எந்த உறவுமே இல்லை. காலம் வந்து கலிகாலம் நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய மாற்றம் இதெல்லாம். இதெல்லாம் நாம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். நிறைய புஸ்தகங்கள் எல்லாம் படிக்க வேண்டும். நிறைய கதைகள், புராணங்கள், இதிகாசங்கள் எல்லாம் வந்து நாம் வந்து படித்து தெரிந்தால் மட்டுமே நாம் வந்து பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை என்றாலும் நமக்கு நன்மை வருவதற்காக நாம் அதை கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லது படித்து அதனுடைய கருத்துக்களை நாம் தெளிவு பெற வேண்டும், படித்து தெளிவு பெற வேண்டும். இப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள் எல்லாம் நம்முடைய சேனலிலே சொல்லித்தரலாம். ஆனால் வியூவர்ஸ் ஒன்று கூட இல்லை. நல்ல சேனல்ல யாரும் வரமாட்டாங்க. இதெல்லாம் வந்து அப்போது வந்து நாம் புண்ணிய ஸ்தலங்களில் நீராட வேண்டும். புண்ணிய ஸ்தலங்களில் சென்று சாமி வழிபட வேண்டும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு நாம் செல்ல வேண்டும். அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்து கொள்ள வேண்டும். அடுத்து 10 நிமிஷம் வந்து யோகா செய்யலாம், மூச்சு பயிற்சி செய்யலாம். அதிகாலையில் இறைவன் நாமத்தை சொல்லிக்கொண்டே துயிலெழ வேண்டும். அதிகாலையில் இறைவன் நாமத்தை சொல்லி துயிலெழ வேண்டும். அம்மா அப்பா இருந்தால் அவர்களை காலை வணங்கி, அன்றைய குருகுல காலங்களில் அப்படிதான் மாதா பிதா குரு தெய்வம். அம்மா அப்பாவை வணங்கிவிட்டு அடுத்து குருவை வணங்கிவிட்டு அடுத்து தெய்வத்தை கும்பிடுவார்கள். அதெல்லாம் அன்றைய காலம். இப்போ இதெல்லாம் கலிகாலத்தில் இப்படித்தான் நடக்கும். நாம் வந்து அதையெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. இருந்தாலும் நமக்கு கடமை நாம் செய்து முடிக்க வேண்டும்.
இப்படிப்பட்ட நிறைய சிந்தனைகள் எல்லாம் நம்முடைய சேனலிலே தெரிந்து கொள்ளலாம். யாரும் லைவ்ல இல்லை. எல்லோரும் நாளை காலை 10 மணிக்கு வாங்க. வணக்கம். அனைவருக்கும் இரவு வணக்கம். வணக்கம். இத்துடன் இன்றைய லைவ் முடிவடைகிறது.